ஒரு சொற்பொழிவாளர் கூட்டத்துல முன்னால உட்கார்ந்திருந்த ஒரு தம்பதியரை பார்த்தாரு. அந்த மனைவி கிட்ட, உங்க கணவர் உங்களை சந்தோஷமா வச்சிருக்கிறாரா அப்படின்னு கேட்டாரு. பக்கத்துல உட்கார்ந்திருந்த கணவர் நம்பிக்கையோட நிமிர்ந்து உட்கார்ந்தாரு. ஏன்னா மனைவி அவர்கிட்ட இதுவரைக்கும் எந்த புகாரும் சொன்னதில்ல. மனைவி தெளிவா, இல்ல, என் கணவர் என்னை சந்தோஷமா வைக்கலன்னு சொல்ல கணவர் அதிர்ந்து போயிட்டாரு. மனைவி தொடர்ந்து, என் கணவர் என்னை சந்தோஷமா வைக்கல, ஆனா நான் சந்தோஷமா இருக்கிறேன். நான் சந்தோஷமா இருக்கிறது அவரை சார்ந்தது இல்ல, என்னையே சார்ந்தது. வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலையும் சந்தோஷமா இருக்கணும்னு நான் முடிவு எடுத்திருக்கிறேன். அடுத்தவரால நான் சந்தோஷமா இருப்பேன்னா, இன்னின்ன பொருட்களால நான் சந்தோஷமா இருப்பேன்னா, நான் பெரும் பிரச்சனையில இருக்கிறேன்னு அர்த்தம். என்னை சுற்றியுள்ள எல்லாம் மாறிக்கிட்டே இருக்குது. மனிதர்கள், செல்வம், தட்பவெப்பம், வேலை, என் உடல், மன ஆரோக்கியம், இது ஒரு நீண்ட பட்டியல். என்ன ஆனாலும் யார் மாறினாலும் சந்தோஷமா இருக்கணும்னு நான் முடிவு எடுத்திருக்கிறேன். நிறைய இருந்தாலோ குறைவா இருந்தாலோ என் சந்தோஷம் குறையாது. வெளிய போனாலோ வீட்லேயே இருந்தாலோ என் சந்தோஷம் குறையாது. திருமணத்துக்கு முன்பும் சந்தோஷமா இருந்தேன், திருமணத்துக்கு பின்பும் சந்தோஷமா இருக்கிறேன். என் சந்தோஷத்துக்கு காரணம் இயேசு என் கூட எப்பவும் இருக்கிறது தான். அவர் எனக்கு போதுமானவர் அப்படின்னு சொல்ல கைத்தட்டல் ஓயவே இல்ல. இது ரொம்ப உண்மைங்க. நம்மை சந்தோஷமா வச்சுக்கிடும் பொறுப்ப நாம மத்தவங்க கிட்ட கொடுக்க வேண்டாம். ஆண்டவர் நமக்குள்ள இருந்தா சந்தோஷம் நமக்குள்ள இருக்கும். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பார்சத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு அப்படின்னு வேதாகமத்திலையும் வாசிக்கிறோமே.